எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மூர்த்திங்க. நான் வந்து இந்த போர் வண்டியில மெக்கானிக்கல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. அப்புறம் நாங்கள் அடிக்கடி ஏதாச்சும் ஒரு ஏரியாவில் டிராவல் பண்ணிட்டு இருப்போம். அதையெல்லாம் டிராவலாக போடுறதுக்கு தான் இந்த வீடியோங்க. இன்னைக்கு வந்துங்க நான் வந்திருக்கிற ஏரியா கலிங்கியம், தாராபுரத்துலேருந்து கலிங்கியம் போகிற ரோட்டில் தாங்க இந்த அமராவதி ஆறு இருக்குது. தண்ணி நல்லா போயிட்டு இருக்குது. அப்படியே இதெல்லாம் வீடியோ ஓடணும்னா நான் போகிற இடத்துல வீடியோ ஓடணும்னா போடுவேங்க. இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, யாரோ பார்க்காதவங்க இருப்பாங்க, போக முடியாத வயசானவங்களும் இருப்பாங்க, நாலு இடத்த சுற்றி பார்க்க முடியாத இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டியது இந்த வீடியோஸ் எல்லாமேங்க. போறவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க வேண்டி இந்த வீடியோங்க. நான் இனிமேல் தொடர்ந்து இந்த வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குங்க. நான் போகக்கூடிய ஒவ்வொரு இடத்தையுமே பற்றி முழு வீடியோவாக போட்டுட்ருவேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த ஏரியாவில் இருக்கிற இடத்துகளெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டு வந்துடுவேங்க.
இந்த ரோடு தாராபுரத்துலேருந்து பழனி போகிற வழிங்க. அதாவது அலிங்கியத்து வழியாக பழனி போகிறக்கு இந்த வழியாக போவாங்க நடந்து போகிறவங்கள. அந்த தொப்பம்பட்டி வழியாக போகிற வழியில் வந்து ரோடு போட்டிருக்கிறாங்க. இந்த ரோடு சூப்பராக இருக்குது. இனிமேல் போகிறவங்க இந்த ரோட்டை பயன்படுத்திங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த ரோடு வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. டூ வீலர்லாம் போகிறக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அலிங்கியத்து வழியாக போயிட்டிங்கன்னா ரொம்ப ரோடு நல்லாயிருக்கும், இயற்கையை ரசிச்சுட்டே போய்க்கலாம். பழனி போகிறவங்க தவறாமல் இந்த ரோட்டை பயன்படுத்திங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு, இன்னும் அது பாதி வேலை தான் முடிஞ்சிருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் முழுசாக வேலை முடியறக்கு.
ஆற்று ஓரத்துலேயே தான் போயிட்டு இருக்கிறோம். ஆற்றுல தண்ணி வழியாக போக மாட்டேங்குது. ஆற்று தண்ணி போகுதான்னு ஓ அமராவதி ஆற்று வழியாக தண்ணி போகுது. அங்கே பார்த்து காட்டு எங்கேயும் கேமரா திருப்பலைன்னு எப்படி பார்ப்பாங்க? வழியாக தண்ணி போகுது, போ சூப்பராக இருக்குது. தண்ணி வழியாக போகுது. அமராவதி ஆற்றுல வழியாக தண்ணி போகுது. நல்ல மேகம், நல்ல மழையாட்டம் இருக்குது. ஆற்றுல வழியாக தண்ணி போகுது. ஆனால் பார்த்தா காஞ்சி போன மாதிரியே இருக்குது.
இந்த ஏரியா பாருங்கள், நம்ம கோபிலிருந்து அத்தானி போகிறவங்கள அந்த வழி மாதிரி இதுவும் ரொம்ப நல்ல விவசாய ஏரியா தாங்க. அந்த வாய்க்கால் பாயறக்கு நெல் நாற்று வச்சாங்கன்னா அந்த ஏரியாவே சூப்பராக இருக்கும். இந்த டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான் போட்டிருக்காங்க, மக்காச்சோளம் தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு டைம் பார்க்கும்போது நெல் வச்சாங்கன்னா அந்த அத்தானி போகிற ரோடு மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் நெல்லுங்கிறது இருக்கிறதுக்கு, அந்த பேக் சைடில் அந்த மலை தெரியறக்கு. இந்த ரோட்டு வழியாக போனீங்கன்னா காலையில் டைம் பார்க்குறக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இப்போவும் இந்த மக்காச்சோளம் போட்டதும் ஓரளவுக்கு அதுவும் நல்லா தான் இருந்துச்சுங்க. அது இந்த வாய்க்கால் தண்ணி இப்போதைக்கு இந்தளவு பாயாதாட்டு இருக்குதுங்க. இந்த வாய்க்கால் தண்ணி பாயிற டைமுக்கு ஃபுல்லாக நெல் வச்சுட்ருவாங்க. இது வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அப்படியே பார்த்துட்டு போங்க. ரொம்ப சூப்பரான ஏரியா.
நீங்கள் தாராபுரத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்தளவு மடத்துக்குள்ளே இந்த லைன் பூராமே இல்லை வாய்க்கால் தண்ணி பாயிற ஏரியா தாங்க. அது பூராமே இந்த திருமூர்த்தி டேம்லேருந்து வர ஆற்று பாசனம் இருக்குது, அப்புறம் வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சூப்பரான ஏரியா பூராமே நெல்லங்காடு, கரும்பு, வாழை, அப்புறம் மக்காச்சோளம், தென்னந்தோப்பு எல்லாமே இந்த பக்கம் விவசாயம் நடக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் அந்த மண்ணும் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. இதிலிருந்து கிழக்கெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அந்தளவு சைடு வேறு மாதிரி இருக்குங்க. அதில் இந்த கண்ணு வலி கிழங்கு, குச்சி கிழங்கு அந்த மாதிரி ஐட்டம் தான் விவசாயம் பண்ணுவாங்க. இந்த ஏரியாவில் இப்போதைக்கு எல்லாம் மக்காச்சோளம் தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது ரெண்டு சைடுமே. அந்த இடையில மரம் எதுவுமே இல்லாமல் அந்த வயக்காடு மட்டும் இருக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. வந்தீங்கன்னா.
அமராவதி ஆற்று மேலே நிற்கிறேங்க. ஆற்று பாலத்து மேலே தண்ணி வழியாக போயிட்டு இருக்குது. நல்ல மேக்கல், நல்ல மழை, அதனால தண்ணி நல்லா போகுது. நம்ம வந்த வண்டி அங்கே நிற்கிது. நம்மளுக்கு இப்படித்தான் வேலை, ஏதாச்சும் ஒரு ஏரியாவில் சுற்றிட்டு இருப்போம். நம்ம சுற்றுறதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாங்கிறது ஒரு எண்ணத்தில் வீடியோ எடுத்து போட்டுருக்குறேங்க. அலிங்கியும் அரசு மேல்நிலைப்பள்ளி அலிங்கியுமே வந்தாச்சு. இன்னும் நான் போகிற ஊர் அலிங்கியத்துடன் மறுபடியும் போகணும். இன்னும் 10-20 கிலோமீட்டர் போகணும். இன்னைக்கு வந்திருக்க ஏரியா சூப்பரான ஏரியா. என்ன பண்ண மரம் பூந்த பணம் மாதிரி தானா?
இல்லைண்ணா,
இல்லையே, அதுதான் பேரிச்ச பழத்து பழச்சேன். இங்கே இங்கே அண்ணாந்து பார்க்காத, ஃபோனில் பாரு நீ, அப்பதான் அது தெரியும்.
தாண்டி.
தாண்டி போ வரும். வந்தாச்சு. நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு பக்கமாக வந்துட்டோம். இது என்ன ஒரு மணி இப்போ? என்ன ஊருன்னு பாரு.
204.
கீரனூர் 4 ரோடு வந்தாச்சு. இதுலேருந்து நான் மறுபடியும் மேற்க போகணும், பொள்ளாச்சி ரோட்டில் போகணும். தாடிக்கொம்பு 61, கள்ளிமந்தை 22, கொடைக்கானல் 84, பழனி 19, வெள்ளவனி பக்கமாக தான் இருக்குது.